வணக்கம் நண்பர்களே. நம்ம நம்முடைய மாட்டு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் நட்டு இருக்கோம். ஆல்ரெடி இது கம் Super Napier இருக்குது, கம்பு நேப்பியர் கொஞ்சம் இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் கம்பு நேப்பியர் கொஞ்சம் ஒரு லைன் மட்டும் நட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நட்டிருக்கேன். அந்த பக்கம் வரப்பு சைடு வந்து கொஞ்சமாக வழி விட்டுருந்தேன். அது வந்து இப்போ வழி தேவையில்லை அப்படின்ட்டு அதுலேயும் தீவனம் வந்து நட்டுறலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கம்பு நேப்பியர் நட்டிருக்கேன். கம்பு நேப்பியர் இருக்கிறதுக்கு நேராக கம்பு நேப்பியர், அந்தாண்ட Super Napier இருக்கிறதுக்கு நேராக Super Napier நடலான்ட்டு இருக்கேன். வாங்க காட்டுறேன். நம்முடைய மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் இதுதான் நம்ம வெட்டி போட்டுருக்கோம். Super Napier and Kambu Napier. இதில் வந்து கோயப்பஸ் தேர்ட்டி த்ரீ வந்து வெ விதைச்சிருக்கோம். இன்னும் சரியாக முளைஞ்சி வரல, பார்ப்போம். சரியாக வரல அப்படின்னாக்கா திரும்ப வாங்கின்னு வந்து விதைக்கணும் மாட்டு இருக்குது. தண்ணி கட்டியிருக்கோம். இந்த பாருங்க கம்பு நேப்பியர், கம்பு நேப்பியர் நட்டிருக்கோம். துளிர் வருது ஒரு சிலதெல்லாம். இப்போ தான் ஒரு டென் டேஸ் ஆகுதுங்க இது வந்து நட்டு. பார்த்திங்கன்னா தெரியும் துளிர் வருது பாருங்கள். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து நிலம் மக்காச்சோளம் நட்டிருக்கு. நம்மளுடைய வரப்பில் நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் கொஞ்சம் நட்டிருக்கோம் மாட்டுக்கு அண்டு சேலுக்கு அந்த பகுதியில். இதுதாங்க நம்ம நடப்போகிறோம். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் வழிக்காக விட்டுருந்தேன். வழிக்காக எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது போல் சென்டரில் வந்து நம்ம கொஞ்சம் கழனி பெருசாக இருக்கு இல்லைங்களா நிலம், உள்ளே வந்து நம்ம தூக்கின்னு வர்றதுக்காக கொஞ்சம் வழி விட்டால் ஃப்ரீயாக எடுத்துன்னு வரலாம் வெட்டி அப்படின்றதுக்காக இந்த பக்கம் வந்து வழி விட்டுருந்தேன் சென்டராக. அதுபோல் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வழி கொஞ்சம் விட்டுருப்பேன். ரெண்டு பக்கமும் இப்படி இருந்து இப்படி எடுத்துக்கலாம், இந்த பக்கம் வந்து வெட்டி தீவனம் வெட்டி இப்படி எடுத்துன்னு வந்துக்கலாம். அதுக்காக இதில் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த வரப்பு ஓரத்தில் வந்து விட்டுட்டேன், வழியாக இருக்கட்டும். இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த நிலத்தை இந்த காலனியிலேருந்து எடுத்துகிட்டு வரலான்றதுக்காக விட்டேன். இப்போ வந்து வேண்டான்ட்டு இதுலேயும் தீவனமே நட்டு விட்டுறலான்னு வெட்டி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மடை அளவுக்கு கம்பு நேப்பியர் வரும். இந்த மடையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாறி வரும் பாருங்க. அந்த பகுதியில் Super Napier வரும். இது இதுக்கு முன்னாடி வந்து கம்பு நேப்பியர் நம்ம நடும்போது இவ்வளோ தான். நம்ம பக்கத்து நிலத்துக்காரர்கிட்ட வேறு ஒருத்தர்கிட்ட இருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும் நம்ம நிலத்துலேருந்து அவங்களுக்கு. அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நட்டேன். அப்புறம் இதுலேருந்து கொஞ்சம் விதை எடுத்து இப்போ அங்கே நட்டிருக்கேன். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு மடை மட்டும் நட்டிருக்கோம். இது வரைக்கும் வருங்க கம்பு நேப்பியர் வந்து இந்த மடை வரைக்கும் வரும். இதுக்காண்டாண்ட Super Napier இந்த லைன்லேருந்து Super Napier நம்ம நட்டுக்கணும் இந்த ஒரு ரெண்டு மடைக்கு மட்டும். நீங்கள் உங்களோட விவசாய நிலத்தில் வந்து மாட்டுக்கு என்னென்ன தீவன வகைகள் நட்டிருக்கீங்க, அறுத்து போடுறீங்க, எது பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கு தேவைன்னாலும் நான் வந்து மாட்டுக்கு ஒன்றும் தேவைன்னாலும் இன்னும் ஒரு காலனி கூட அந்த பக்கத்தில் இருக்குது நம்ம நிலம், அதில் கூட போட்டுக்கிறேன். மாட்டுக்கு வந்து பசுந்தீவனம் வந்து ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வராப்பில்லை போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் பால் வந்து கறக்காது. வராப்பில்லு மிக்சடாக போடணும் நீங்கள் வந்து தீவனம். அப்படி போடும்போது தான் பால் கறவையும் இருக்கும், மாடு வந்து மாடும் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா ஆரோக்கியம் குறைஞ்சிடுங்க மாட்டுக்கு.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி பேர் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அந்த பக்கம் சாக்கில் வச்சுருக்கேன், சாக்கு பையில். அதை காட்டுறேன். இப்போ அந்த பக்கத்துலேருந்து இதில் இப்படியே வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள், வெட்டி வச்சுருக்கேன். காலையில் வெட்டினேன், கொஞ்சம் வேறு வேலை இருந்துச்சுன்னு போயிட்டு வந்து இப்போ தான் எடுத்து நட போகிறேன். இதை பாருங்க, ரெண்டு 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 கணுவு விட்டு வச்சுருக்கேங்க. ரெண்டு ரெண்டு கணு பாருங்கள், ரெண்டு கணு. ஒரு கண்ணு கணு வந்து பார்த்திங்கன்னா மண்ணு உள்ளே இருக்கணும். ஒரு கணு லைட்டாக மேலே இந்த இந்த சாய்வு கிராஸில் இருக்கணுங்க லைட்டாக. இப்படி வச்சா போதும், சரிங்களா? நம்ம அந்தாண்ட நடுற இடத்துக்கு போயிடலாம் வரப்புக்கா. ஓகே, வந்துட்டோம். இப்போ நம்ம நடுவோம். இது இருக்கு இல்லைங்களா, அப்படியே ஜஸ்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடுறாங்க. நம்மளுக்கு வந்து நான் எப்பவும் இப்படி தாங்க நடுறேன். இந்த ஷேப் லைட்டாக திட்டுற மாதிரி கொஞ்சம் லைட்டாக கிராஸ், அவ்வளோதாங்க. அப்படியே வச்சு விட்ருவோம், அது துளிர் வந்துடும். தண்ணி மட்டும் கட்டிக்கணுங்க. ரெண்டு மூணு நாள் நாலு நாளுக்கு ஒரு நாள் ஒரு டைம் வந்து தண்ணி கட்டினே வரணும். அப்போ தான் தீவனம் வந்து துளிர் விடும். அதுக்கப்புறமும் நீங்கள் மாட்டுக்கு வெட்டி போடுறதுக்கும் நல்லா வளர்ந்து வருங்க. இல்லைன்னா முத்திடும் தண்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்புறம் மாடும் திங்காது. ஓகே, நம்மளுடைய வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தாலும், நீங்கள் என்னென்ன மாட்டுக்கு போ போடுறீங்க, இல்லை வேறு என்ன போடலாம் பயிர் செஞ்சு நல்லா இருக்குன்ட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.